12th chemistry, coordination chemistry. இந்த வீடியோவிலே காப்பர் சல்பேட்டின் நீர் கரைசலுடன் அதிக அளவு திரவ அமோனியாவை சேர்ப்பதால் உருவாகும் அணைவு அயனி யாது? What is the coordination entity formed when excess of liquid ammonia is added to an aqueous solution of copper sulfate? Copper sulfate கரைசலுடன் அமோனியாவை சேர்க்கும் பொழுது நீல நிற கரைசல் உருவாகிறது. அதே நேரத்தில் அதிக அளவு அமோனியாவை சேர்க்கும் பொழுது அடர் நீல நிற கரைசல் கிடைக்கின்றது. இந்த அடர் நீல நிற கரைசலுக்கு காரணம் உருவாகின்ற அணைவு சேர்மம், அதாவது CuNH3 4SO4 என்ற வாய்பாடு கொண்ட குப்ரமோனியம் சல்பேட். இந்த வினைக்கான சமன்பாட்டை அமைப்போம். CuSO4 copper sulphate NH3 அமோனியாவுடன் வினை புரிந்து CuNH3 4 SO4 என்ற குப்ரமோனியம் சல்பேட் அணைவு சேர்மம் பெறப்படுகிறது. இச்சமன்பாட்டை சமன் செய்வோம். NH3 4, எனவே அமோனியா முன்பு 4. கேள்வியை பார்ப்போம். காப்பர் சல்பேட்டின் நீர் கரைசலுடன் அதிக அளவு அமோனியா சேர்ப்பதனால் உருவாகின்ற அணைவு அயனி யாது அல்லவா? உருவான அணைவு சேர்மத்தில் அணைவு அயனியை காண அணைவு சேர்மமானது நீரில் கரைக்கப்படுகிறது. இதனால் CuNH3 4 2+ என்ற அணைவு நேரயனியும் SO4 2- என்ற எதிர்மாறு அயனியும் கிடைக்கின்றது. ஆக காப்பர் சல்பேட்டின் நீர்க்கரைசலுடன் அதிக அளவு அமோனியாவை சேர்ப்பதால் CuNH3 4 2+ என்ற அணைவு அயனி உருவாகிறது. CuNH3 4 2+ அயனியின் கீழ்கண்ட விவரங்களை தெரிந்து கொள்வோமா? IUPAC பெயர் அமீன் காப்பர் 2 அயனி, மைய உலோக அயனி காப்பர் 2+, ஈனி NH3 அதாவது சிறப்பு ஈனி அமீன், அணைவு எண் 4, வடிவமைப்பு தள சதுரம்.
இந்த தொகுப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.